வணக்கம் அன்னையின் அன்பு பக்தர்களே, இந்த வீடியோவில் ஓரிக்கோட்டையில் இருக்க புனித ஜெபமாலை அன்னை ஆலயத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த ஆலயம் ராமநாதபுரம் மாவட்டம் சிவகங்கை மறை மாவட்டம் RS மங்கலம் மறை வட்டத்தில் இருக்குது. கிபி 1857ஆம் ஆண்டிற்கு முன்பாக ஓரிக்கோட்டையில் ஒரு சிற்றாலயம் ஒன்று கட்டப்பட்டது. அதில் 1.5 அடி உயரம் கொண்ட தூய ஜெபமாலை அன்னை சுரூபம் வைக்கப்பட்டு மக்கள் வழிபட்டு வந்தாங்க. காலப்போக்கில் மறை மாவட்டங்கள் ஏற்படுத்தப்பட்டு பங்குகளாக பிரிக்கப்பட்ட போது ஓரிக்கோட்டை தூய ஜெபமாலை அன்னை ஆலயமானது புளியால் பங்கின் கிளை பங்கா ஆனது. 1857வது வருஷம் கட்டப்பட்ட ஆலயம் இடிந்து விழுந்ததுனால 1948வது வருஷம் ஒரு ஆலயம் கட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பித்தாங்க. அது 1960வது வருஷம் அந்த கட்டுமான பணிகள் நிறைவு பெற்று அர்ச்சித்து ஆலயம் திறந்து வைக்கப்பட்டது. கிபி 1968ஆம் ஆண்டு ஓரிக்கோட்டை தனி பங்கா உயர்த்தப்பட்டது. இந்த ஆலயம் பல ஆண்டுகள் கடந்து வந்ததுனால அந்த ஆலயத்தில் அங்கங்கே விரிசல் ஏற்பட்டதுனால சரி திரும்பவும் இதை இடிச்சிட்டு பல புது ஆலயம் ஒன்று கட்டலாம் அப்படின்னு 2017ஆம் ஆண்டு திருவிழாவுக்கு பின்னாடி இந்த ஆலயம் இடிக்கப்பட்டு அருள்பணி we. Pushparaj அவர்களோட பணிக்காலத்தில் புதிய ஆலயம் ஒன்று கட்டப்பட்டு 25/5/2019 அன்னைக்கு மேதக ஆயர் சூசை மாணிக்கம் அவர்களால் அர்ச்சித்து திறந்து வைக்கப்பட்டது. திருச்சிலுவை சபை அருட்சகோதரிகள் இல்லம் ஒன்று அமைத்து மன வளர்ச்சி மற்றும் உடல் வளர்ச்சி குன்றியவர்களுக்கான பள்ளிக்கூடம் ஒன்றை நடத்தி வராங்க. இந்த ஆலயத்தில் மாதமாக நிறைய புதுமைகள் நடத்தியிருக்காங்க. முக்கியமான புதுமை அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிபி 1960வது ஆண்டு இடைவிடாது பெய்த கனமழையால் வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடிச்சு. அதனால பக்கத்தில் இருந்த அஞ்சு கோட்டை கண்மாய் நிரம்பி வழிந்து ஊருக்குள்ளே புகுந்துருச்சு. மண் சுவரால் ஆன வீடுகள் எல்லாமே இடிந்து விழுகிற நிலையில இருந்ததுனால மக்கள் உருக்கமாக மாதாட்ட வேண்டுனாங்க.
அவங்க வேண்டுதலோட பயனா அந்த கண்மாய் உடைப்பெடுத்து எல்லா நீருமே ஆற்றுக்குள்ளே போயிருச்சு. தங்களோட வேண்டுதலை மாதமாக கேட்டுட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் அனைவருக்கும் ஒரு மட்டற்ற மகிழ்ச்சி. மேலும் இந்த ஊரில் இருக்க எல்லா மக்களுமே பார்த்தீங்க அப்படின்னா மாதாவுக்கு நன்றி சொல்கிற விதமாக மாதாவோட பேரை தான் தங்களோட குழந்தைகளுக்கு வச்சிருக்கிறாங்க. இப்பேற்பட்ட சிறப்புமிக்க ஓரிக்கோட்டை புனித ஜெபமாலை அன்னை ஆலயத்தை பற்றி எல்லாரும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மாதாவோட புகழ் எல்லாருக்கும் போய் சேரணும். மாதாவோட புகழ் ஓங்க வேண்டும். மரியே வாழ்க.